FTP நேயர்களுக்கு வணக்கம். 2026 தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய மாவட்டமானது திருப்பத்தூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் திருப்பத்தூர் மாவட்டம், இந்த மாவட்டத்துல எவ்வாறு இருக்கக்கூடியது கள நிலவரம் உங்களுடைய பார்வையில?
சதீஷ். அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் என்பது இதுக்கு முன்னால் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்த மாவட்டத்தை பிரித்து அதில் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்ன்ற இரண்டு புதிய மாவட்டங்கள் உருவாக்குனாங்க. ஸோ திருப்பத்தூர் மாவட்டம் என்பது கடந்த ஆட்சியில் உருவான மாவட்டம். ஸோ இந்த புதிய மாவட்டத்தில் வந்து பார்த்தோம்னா 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு.
ம் ம்
வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி, ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி, ஜோலார்பேட்டை, அப்புறம் திருப்பத்தூர்.
ம்
ஓகே, இதுல வந்து முதல்ல வாணியம்பாடி தொகுதி. இந்த வாணியம்பாடி தொகுதி என்பது என்னன்னா, இஸ்லாமியர்கள் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் இந்த வாணியம்பாடி தொகுதி. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2011 அதிமுக இதுல இருந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க பெரும்பாலும் கடந்த காலத்துல வந்து இஸ்லாமியர்கள் தான் அதிக முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பாங்க.
ம்
திரு அப்துல் லத்தீஃப் போன்றவங்கெல்லாம் மல்டிபிள் டைம்ஸ் இங்க ஜெயிச்சிருக்காங்க. அவர் திமுக ஜெயிச்சிருக்காரு, அப்புறம் இண்டிபெண்டாக ஜெயிச்சிருக்காரு, இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்காரு. 2001 மீண்டும் இண்டிபெண்டா இருந்தது அப்துல் லத்தீஃப் வெற்றி பெற்றிருக்காரு. 2002 அப்துல் லத்தீஃப் மறைவுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜெயலலிதா வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், இதுதான் ஒரு ஹிந்துத்வான்றது ஒரு பாலிடிக்ஸ், கைண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ். என்னன்னா இங்க வந்து இஸ்லாமியர் ஓட்டு, இஸ்லாமியர் கேண்டிடேட் ஃபீல் பண்றது ஒரு ஹிந்து கேண்டிடேட்டை ஃபீல் பண்ணி ஹிந்து கன்சால்டேஷன் பண்ணி அதிமுக ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர் ஓட்டுகளை எடுத்து அவங்க ஒரு வெற்றி பெற்றாங்க.
ம்
2002 வடிவேல்னு இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் 2006 மீண்டும் திமுக இஸ்லாமியர் எடுத்து ஜெயிக்கிறாங்க. 11 கோவி சம்பத்குமார்ன்ற ஒரு ஹிந்து கேண்டிடேட் எடுத்து அந்த ஹிந்துத்வ ஃபார்முலா ஜெயிக்கிறாங்க. 16 நிலோஃபர் கஃபீல் அவங்க முன்னாள் அமைச்சர், அவங்களும் எங்க அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமா அங்கே minority consolidation plus BJP ADMK core Hindu oats அதில் ஸ்பிளிட் பண்ணி எடுக்கிறாங்க. அப்புறம் 2021 மீண்டும் ஜி செந்தில்குமார்ன்ற கேண்டிடேட் மாற்றி இருக்கிறாங்க. இத்தனைக்கும் 2021 இந்த தொகுதியை வந்து திமுக IUML கொடுக்குறாங்க.
ம்
IUMLக்கு கொடுத்தும் 2020 சாரி 2016 21 ரெண்டு தேர்தலையுமே திமுக இந்த தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்தும் வந்து இவங்க அதிமுக தான் வெற்றி பெறுனா காரணம் என்னன்னா, நீங்க வந்து IUML என்பது அது என்னதான் நாங்க மதசார்பற்ற கட்சி சொன்னாலும் அது வந்து ஒரு முஸ்லீம் டாமினேட்டட் பார்ட்டியாக தான் பார்க்கப்படுது. பாஜக எப்படி நம்ம இந்து பார்ட்டின்னு பார்க்கணும், அதே மாதிரி IUML அப்படிதான் பார்க்கப்படுது. ஸோ அவங்களோட கேம்பெயின் இருக்கும், அவங்க முஸ்லீம் ஓட்டும் அவங்க வருது, அவங்க ஹிந்து ஓட்டு வர மாட்டேங்குது. இப்போ 16 நிலோஃபர் கஃபீல ஜெயிச்சு இவங்க ஜெயிக்கிட்டு இருக்காது தான். இவ IUML முஸ்லீம் ஓட்டு தான் இருக்கு, ஹிந்து ஓட்டு. ஸோ ஹிந்து கன்சால்டேஷன் பிளஸ் முஸ்லீம்ஸ்ல ஸ்ட்ரக்சரலா இருக்கிற ஒரு அதிமுக ஓட்டை வந்து அவங்க எடுத்துடுறாங்க. அதுல 2015க்கிறாங்க. இப்போ 21ல பாஜக கூட்டணி இருக்கும்போது நாங்கள் நிலோஃபர் கஃபீல் வச்சு போகாம அவங்க ஹிந்து கேண்டிடேட் போகும்போது அந்த என்னதான் பாஜக எதிர்ப்பு பொதுவாக இந்துக்கள் மத்தியிலும் கொஞ்சம் இருந்தாலும் அவங்க ஐஎம்எலுக்கு ஓட்டு போடாம ஹிந்து ஓட்டு கரெக்டாக அந்த அதிமுக போல் பண்ணி முஸ்லீம்ஸ்லேயே கொஞ்சம் அந்த செக்ஷன் கொஞ்சம் இருப்பாங்க, அந்த ஐடிஎம்கே ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற ஓட்டு அவங்களும் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. அந்த பார்த்தாங்கன்னா 2021ல 46, 44%, 46% ஓட்டு எடுத்து செந்தில்குமார் ஜெயிச்சிருக்காங்க. முகமது நயீம் அந்த IUML candidate 44%. இப்போ 11ல பார்த்தீங்கன்னா திமுக 2006ல ஜெயிச்ச அப்துல் பசித் திமுக வேட்பாளர் 53% எடுத்து 2006ல ஜெயிக்கிறாரு. அவர் வந்து 11ல கண்டெஸ்ட் பண்றாரு, 42% திமுக எடுக்கிறாரு. அதிமுக தேமுதிக கூட்டணி என்பது 54% அங்க எடுக்கிறாங்க. இதுல கொஞ்சம் பாமக ஓட்டும் கொஞ்சம் இப்போ 2006ல ஜெயிக்கும் போது கொஞ்சம் இருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தேமுதிக போய் இந்த ஆன்டி பிஎம் கேஸ் சென்டிமெண்ட்ல போயிருக்கு. இப்போ 2016 வரும்போது பாமக கண்டெஸ்ட் பண்ணி ஒரு 5% தனியாக தனித்து எடுக்கிறாங்க. IUML வந்து அந்த தேர்தல் 31% எடுக்கிறாங்க. இவங்க அதிமுக 40% எடுக்கிறாங்க. ஸோ அதிமுக தனிச்சு நிற்கும்போது IUML 30% தான் இருக்குது. ஆனா 21ல அதிமுக பாஜக கூட்டணியா இருக்கும்போது லார்ஜர் முஸ்லீம் கன்சால்டேஷன் இங்க நடக்குது. ஆனாலும் அதிமுக அப்போ ஹிந்து கன்சால்டேஷன் வந்து 44% எடுக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை நம்ம அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் பெர்ஃபார்மன்ஸ் இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் வந்து பார்த்தோம்னா 2016ல அவங்க முதல் தேர்தலில் வந்து இங்க கிட்டத்தட்ட 600 ஓட்டு தான் இங்க எடுக்கிறாங்க. 600 ஓட்டு எடுத்த நாம் தமிழர் வந்து 21ல வந்து 11,000 ஓட்டு எடுக்கிறாங்க. இந்த நாம் தமிழர் கொஞ்சம் ஓட்டு போனது கூட IUMLக்கு ஒரு தோல்வி காரணம். ஏன்னா அந்த ஓட்டு வந்து கொஞ்சம் ஹிந்து இளைஞர்கள் அவங்க வந்து ஆன்டி BJP சென்டிமெண்ட், அவங்க திமுக இருந்தால் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அது இங்க இங்க வந்து தான் ஜெயிச்சிருக்கலாம். பட் ஆனால் நாம் தமிழர் போயிருக்கு அந்த ஓட்டு.
அதே மாதிரி 2024ல வந்து 9,000க்கு குறைஞ்சிருக்காங்க. நான் இப்போ இந்த வேலூர்ல, இதுவும் வேலூர் பார்லிமெண்ட் தான், அந்த ஏசி சண்முகம் வந்தால கொஞ்சம் ஏசி சண்முகத்துக்கு அந்த மாற்றம்னு நினைக்கிற ஓட்டு கொஞ்சம் போயிருக்கு. அவரால் அந்த கொஞ்சம் ஓட்டு ரிட்டர்ன் பண்ண முடியல. அந்த 30,000த்துல முஸ்லீம் ஓட்டு பெரும்பாலும் இருக்கு. இந்த தொகுதியில் தான் கடந்த முறை ஃபர்ஸ்ட் முதல் முறையாக தினகரன் வந்து தன்னோட கூட்டணியில இந்திய இவரை ஓவைசி கட்சியின் ஏஐஎம்எம்கெல்லாம் சீட்டு கொடுத்தாரு இவர். அவர் இஸ்லாமிய வேட்பாளர் தான் இருக்கு. இந்த தொகுதியில் பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. பார்லிமெண்ட் பொசிஷன் திமுக 54% எடுக்கிறாங்க, அதிமுக 14%, பாஜக 25%, ரெண்டு பேர் சேர்த்து கம்பைன் 39% எடுக்கிறாங்க. மேபி.